Hi friends, welcome to VIJI'S PLANT CORNER. நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி என்னென்னா, நம்ம வச்ச fruits எல்லாம் வந்து இப்போ வந்து பழத்துக்கு வந்துருச்சு. fruits செடியெல்லாம் வந்து பழங்கள் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தடுத்து தொடர்ச்சியாக நம்ம அடுத்தடுத்த பல வீடியோக்கள் போட போகிறோம். என்னென்னா, ஒரு வார காலமாக நம்ம பணி அது அதிகமாக இருந்ததுனால வீடியோ போட முடியல. ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம ஸ்டார் ஃப்ரூட் பழம் சூப்பராக வந்துருக்குதுங்க. அது வேறு பகுதியில் ஒரு 3 பழம் சூப்பராக, 2 பழம் பழுத்தே வச்சு என்னால் வீடியோ போட முடியாதுன்னா பழம் பழுக்கிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. வாங்க அந்த பழத்தை இப்போ நம்ம பறித்து அதை எப்படி கட் பண்ணி எந்த மெத்தடில் நம்ம சாப்பிட போகிறோங்கிறத காமிக்க போகிறப்போ. சரி, இங்கே பாருங்க, பழம் அப்படியே வேறு கட்டியே எப்படி பழுத்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்க பழமே. இது வந்து இனிப்பான ஸ்டார் ஃப்ரூட் வகையை சேர்ந்தது. இங்கே பாருங்க, சூப்பராக 3 பழங்கள் இந்தா செம்மையாக 3 பழம் வந்து நமக்கு வந்துருச்சு. அதில் 2 வந்து நல்லா பழுத்து ஸ்டேஜ் ஆயிடுச்சு. ஒன்று வந்து ஒரு 90% 95% கண்டிஷனில் பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது பழமாவே. இது நம்ம பழுக்குனாலும் இந்த ஸ்டேஜில் இருந்தாலே நம்ம வந்து இதை அப்படியே கட் பண்ணி நம்ம வந்து நம்ம பெப்பர் சால்ட்டு நம்ம இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம்ல, நம்ம கொய்யாக்காய்க்கு மாங்காய்க்கு அந்த அந்த ஃப்ளேவர்லேயே நம்ம வந்து கலக்கி சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ஸ்டார் ஃப்ரூட் பொறுத்த வரைக்கும். இது ஸ்டார் ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா செடி வந்து இந்த அளவுக்கு சின்ன செடியாக தான் இருக்குது. ஆனால் பழங்கள் பார்த்து நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் பார்த்தா பிஞ்சுகள் வந்துட்டு இருக்குது இப்போ நம்ம செடியில். நம்ம எல்லாருமே இந்த மாதிரி ஸ்டார் ஃப்ரூட் வகையை வந்து நம்ம மாடியில் வளர்க்கலாம். எளிமையாக வளரக்கூடிய ரகம் தான். இதுக்கு நம்ம பெருசாக ஒன்றும் பராமரிப்பு பணிகளை செய்ய வேண்டியதில்லை எல்லாருமே. அப்புறம் என்னன்னா, இந்த மாதிரி இது கொஞ்சம் புளிப்பு, இனிப்பு புளிப்பு ரெண்டு கலந்த மாதிரி இருக்குது போல. இந்த பழங்களை நம்ம வந்து இயற்கையாக எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இயற்கையான முறையில் நம்ம ஆர்கானிக்காக வந்து இயற்கை உரங்கள்னால வளர்க்கப்பட்ட பழங்கிறதுனால நமக்கு கிடைக்கிறதுனால இந்த பழங்கள்ல வந்து நம்ம சத்து வந்து முழுமையாக அப்படியே என்ன இயற்கையாக அந்த பழத்தோட தன்மை வந்து மாறாமல் நமக்கு இயற்கையான சத்துக்களோடு கிடைக்கும். இது வந்து எப்படின்னா விட்டமின் சி இந்த மாதிரி சத்துக்களை நிறைந்து இருக்கிறதுனால இந்த பழங்கள்லாம் நம்மளே மாடி தோட்டத்தில் விளைவிச்சு சாப்பிடும்போது நமக்கு தேவையான சத்துக்களை நம்ம தேடி போக வேண்டியதில்லை. நம்ம வீட்டு மாடி தோட்டத்திலேயே சத்துக்களை வந்து உடம்புக்கு தேவையான சத்துக்களை இந்த மாதிரி பழங்கள் மூலியமாக எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம சப்போட்டா ரெடி ஆகிட்டு இருக்குது. அதுவும் வந்து கொஞ்சம் பழுக்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக பறித்து வீடியோ போடுவோம் உங்களுக்கு. இப்போ இந்த பழத்தை வந்து நம்ம கட் பண்ணி இப்போ எப்படி நம்ம இது பண்ணுறத எடு பாருங்க. இப்போ மட்டும் கட் பண்ணுறதுக்கு பாருங்க, ஸ்டார் ஃப்ரூட் பழத்தை நம்ம எப்படி கட் பண்ணுறோன்னு பாருங்க. இதை நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் எப்படி சூப்பராக ஸ்டார் மாதிரியே இருக்குங்களா பழம். இது இப்படி கட் பண்ணி இந்த ஷேப்பில் இருக்கிறனால தான் ஸ்டார் ஃப்ரூட்னு பேரே வந்துச்சு. எப்படி வருங்களா, ஒரு ஸ்டார் வானத்தில் இருக்கிற ஸ்டார் மாதிரி நம்ம எப்படி சூப்பராக இருக்குது பாருங்க பழம் அழகா பாருங்க. இது இனிப்பு வகையை சேர்ந்ததுங்கனால நான் சொன்ன மெத்தட்லேயும் சாப்பிடலாம், இல்லைன்னா அப்படியே சாப்பிடலாம். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது பழம். நீங்களும் உங்கள் மாடி தோட்டத்தில் வாங்கி இந்த செடி வளர்க்குறீங்க, பழத்தை இயற்கை முறையான முறையில் சாப்பிட்றீங்க. தினமும் இரவு வந்து 9 மணிக்கு நம்ம வந்து லைவ் போட்டுக்கிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேத்துக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் சரியாக போகிறது இல்லையான்னு தெரியல. இன்று இரவு நைட்டு 9 மணிக்கு லைவ்ல சந்திப்போம். Okay, bye.